வணக்கம் சாமிஜி.
வணக்கம்.
இப்போ உலகத்தில் அனைத்து நாடுகளுமே இப்போ மோடிஜி வந்து நல்ல தலைமை ஏற்று நடத்திக்கிட்டு போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் இப்போ இந்த ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கிறீங்க.
ஆமாம்,
அவரை பற்றி உங்களுக்கு எதுவும் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தெரிஞ்சால், உங்களுக்கு காது கெட்டினவரை எதுவும் இருந்தால் சொல்லுங்கள் சாமி. அதோட அபிப்பிராயம் என்ன, உங்களுடைய கருத்து என்ன?
இப்போ உலக நாட்டில் வந்து அவர் வந்து ஒரு சிறந்த, அவர் ஒரு சிறப்பாக நடத்தி வருகிறார், இந்தியாவை நல்லா ஒரு ஆளக்கூடிய மனிதன் அப்படின்னு எல்லாரும் பேசுகிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறங்க. உண்மைதான். என்ன அப்படின்னா, இப்போ ரோட்டில் வண்டி இங்கே மெட்ராஸ் டு மதுரைக்கு வண்டி வருதுன்னா அதில் ஏகப்பட்ட இடத்துல இது வச்சுருக்காங்க, கட்டணம் ரூபா வசூல் பண்ணுறதுக்கு காருகளுக்கு எல்லாத்துக்கும் பஸ்ஸுக்கெல்லாம் வச்சுருக்காங்க. அது 1000 வண்டி போச்சுன்னா 500 வண்டிக்கு தான் கணக்கே கொடுப்பான். 500 வண்டி ரூபாயை அவங்க வச்சுக்கிடுவாங்க. அப்போ நாள் எங்களுக்கு இன்னும் 15 வருஷம் எஸ்டிமேட் பண்ணுன்னே கேட்பான். அதை உடனே இவர் என்ன பண்ணார், பாஸ்டாக்காக மாற்றினார். எல்லாம் வண்டி நம்பரை பார்த்தா உடனே அக்கௌண்ட்டில் பணம் ஏறுற மாதிரி போட்டு இந்த மாதிரி போட்டார். அப்போ இது வந்து பாருங்கள், அப்போ யார் 1000 வண்டி போனால் 1000 வண்டி போகும், யாருமே ஏமாற்ற முடியாது. இது ஒரு நல்ல சரியான திட்டம். ரெண்டாவது ஒரு திட்டம், அவருடைய திட்டம் என்ன அப்படின்னா, எல்லாம் ஒருத்தன் படிக்கவே இல்லை, கம்மியான படிப்பு, ஆனால் 4 கோடி 5 கோடி கொடுத்து அவன் வந்து டாக்டராக போயிடுவான். ஆனால் படிப்பில் அவ்வளவு அறிவு, ஆற்றல், நல்லா ஆராய்ச்சி பண்ணக்கூடிய எல்லாமே இருக்குது, திறமை இருக்குது. அவன் அடிமட்டத்தில் இருக்கான். ஆனால் அவனால் பணம் கட்டி போக முடியலை. ஆனால் அவனுக்கு அறிவு இருக்குது, படிக்க முடியுது. ஆனால் இந்த மீட் தேர்வுன்னு வந்த பிறகு இப்போ 12,000 கட்டி டாக்டர் ஆயிடுறான். எனக்கு தெரிஞ்சு அப்படி எத்தனையோ பேர் ஏழை பிள்ளைகள் டாக்டராக ஆயிருக்கு. அவங்க வாழ்க்கையில் இன்னும் 3 தலைமுறை ஆனாலும் அவங்க டாக்டர் ஆக முடியாது. ஏன்னா அவ்வளவுக்கு தள்ளப்பட்டு இருக்காங்க. அப்போ நீட் தேர்வு எவ்வளோ பெரிய விஷயம், ஏழைகளும் ஆகிறதுக்கு எவ்வளோ ஒரு நல்ல விஷயத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். அதை விட என்ன அப்படின்னா, எல்லார் வீட்லேயும் சிலிண்டர் இருக்குது. மோடி அறிவித்தார், சிலிண்டர் எல்லாருக்கும் இலவசம் அப்படின்னார். அப்போ இலவசம்னு உடனே எல்லாம் வாங்கிடுவான். வாங்கினோன்னே சிலிண்டர் காலியானோன்னு என்ன பண்ணுவான், போய் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணணும். அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணால் தான் இங்கே சிலிண்டர் கிடைக்கும், இல்லைன்னா சிலிண்டர் கிடைக்காது. அப்போ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் என்ன ஆகும்? அப்போ உலக நாட்டில் அத்தனை பேருமே அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணால் சிலிண்டரில் இது பண்ணுறான். அதுலேயும் எப்படி 100 ரூபா, நீ 1000 ரூபா செலுத்தினா 75 ரூபா 100 ரூபா அவங்களே போட்டுருவாங்க. ஏன் அதே 1000 ரூபாயில் 900 ரூபாய்க்கு அந்த சிலிண்டர் விலை 900, அந்த 900 மட்டும் அவங்க வாங்கலாம்ல. ஏன் 1000 ரூபா கட்டு 100 ரூபாயை நாங்கள் அங்கே போட்டுருவோன்னு ஏன் சொல்கிறாங்க? ஏழைகளும் வரவு செலவு கணக்கு அக்கௌண்ட்டில் வைக்கிறாங்க. அப்போ உலக நாட்டில் ஒரே டயத்தில் எல்லார் இதுவுமே கவர்மெண்டில் இந்த மாதிரி பேங்கில் வரவு செலவு வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற கணக்கை உலக நாட்டில் போய் வேகமாக வல்லரசாக ஆகக்கூடிய வாய்ப்புகளை இவர் எத்தனையோ வழியில் ஏற்படுத்தி கொண்டு வருகிறார். இருக்கும்போது அவருடைய அருமை தெரியாது. ஆனால் அவர் இல்லாத காலத்துக்கு அவர் அப்படி இருந்தார் இப்படி இருந்தார்னு அதுக்கு பிறகு புகழ்வார்கள். ஏன் விஜயகாந்த் இருக்கும்போது அவரை யாருமே எதுவுமே சொல்லலை. ஆனால் விஜயகாந்த் போன பிறகு அத்தனை பேரும் அப்படி இப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. ஆனால் விஜயகாந்த் இருக்கும்போது அவரை பற்றி அத்தனை பேரும் இதே மாதிரி ஒரு புரளியை கிளப்பி சொல்லியிருந்தா இன்னும் ஒரு 4 வருஷம் அவர் சேர்த்து வாழ்ந்திருப்பார். சொல்லுங்கள். அவர் இப்போ எம்ஜிஆருக்கு அண்ணாவுக்கெல்லாம் அவ்வளோ பெரிய கூட்டம் வந்தாங்க. ஏன்னா அவங்க முதலமைச்சர். இவர் முதலமைச்சரே இல்லாமல் அவ்வளோ பெரிய கூட்டத்தை அங்கே வர வச்சிருக்கிறாருன்னா விஜயகாந்த் ஐயா அவரை தான் பெரிய ஆள். நான் சொல்கிறது தப்பா ரைட்டா?
கரெக்டு தான் சாமி.
அப்போ அவ்வளோ பெரிய விஷயம். இவரை பற்றி மக்கள், நான் ஒரு பாமர ஒரு கிராமத்தில் இருந்து சொல்கிறேன், அவரை மாதிரி ஒரு சிறந்த மனிதர் இந்த உலக நாட்டில் யாருமே கிடையாது. நடையும் பாருங்க, அப்படியே ரோபோ மாதிரி பயங்கர ஸ்பீடில் நடக்கிறார். அந்த வயசில் யாரும் நடக்க முடியுமா? அந்த அளவுக்கு ஒரு கெம்பீரம், ராஜ தந்திரம் அத்தனையுமே அவர்கிட்ட இருக்குது. ஆமாம்.
நன்றி சாமி, நல்ல விஷயம் சொன்னது நன்றி.
வணக்கம்.